Hi friends, welcome to Life's Lesson channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம் இந்திய துணை ராணுவங்களில் ஒன்றான Sashastra Seema Bal, அதாவது எஸ்எஸ்பி ஃபோர்ஸை பற்றி தான் மிக தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்திய சீன போருக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு சீன எல்லைகளை மேலும் வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கப்பட்ட ஃபோர்ஸ் தான் இந்த எஸ்எஸ்பி ஃபோர்ஸ். இந்த எஸ்எஸ்பி ஃபோர்ஸ் ஆனது தொடங்கப்பட்ட போது ஸ்பெஷல் சர்வீஸ் பியூரோ அப்படின்ற பேர்ல தான் அழைக்கப்பட்டாங்க. ஆரம்ப காலகட்டத்துல இந்த போர்ஸினுடைய பணியானது குஜராத், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் மற்றும் நார்த் ஈஸ்ட் பகுதிகளான அசாம், மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர், வெஸ்ட் பெங்கால் இந்த பகுதிகளுடைய நம்ம இந்திய எல்லைகள்ல மேலும் இந்திய எல்லை படையை ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இந்த போர்ஸ் ஆனது பணியமர்த்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இப்ப வரைக்கும் அவங்க Sashastra Seema Bal அப்படின்ற பேர்ல அழைக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இந்த எஸ்எஸ்பி போர்ஸ் ஆனது நம்ம இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் இடையில் உள்ள எல்லை பகுதி, அதாவது உத்தரகாண்ட்ல இருந்து சிக்கிம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு கிலோமீட்டர் நம்ம இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் இடையில் உள்ள எல்லை பகுதியை பாதுகாத்துக்கிட்டு வராங்க. அதோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து நம்ம இந்தியாவுக்கும் பூட்டானுக்கும் இடையிலான எல்லை பகுதி, அதாவது சிக்கிம்ல இருந்து அருணாச்சல் பிரதேசம் வரைக்கும் கிட்டத்தட்ட அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிலோமீட்டர் நம்ம இந்தியாவுக்கும் பூட்டானுக்கும் இடையில் உள்ள எல்லை பகுதியை தான் அவங்க பாதுகாத்துக்கிட்டு வராங்க. இப்போ வரைக்கும் இதுதான் அவங்களோட முதன்மையான மற்றும் பிரதான டியூட்டியா இருந்துகிட்டு இருக்குது. மேலும் எல்லை பகுதிகளில் கடத்தல் மற்றும் சட்ட விரோத பணிகள் எல்லாம் தடுக்கிறது, மேலும் எல்லை ஊடுருவுதல் மற்றும் எல்லை பகுதிகளில் அமைதியை நிலைநாட்டுறது, அமைதியற்ற எல்லை பகுதிகளை சீரமைத்தல் மற்றும் எல்லை பகுதியில் வாழும் மக்களுக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் மேலும் தேசிய உணர்வையும் ஊக்குவிக்கிறது, இந்த மாதிரி டியூட்டிஸ் எல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உள்நாட்டு டியூட்டிஸான எலெக்ஷன் டியூட்டி, கலவரம், மேலும் போராட்டங்கள், பெரிய பெரிய மாநாடுகள், இந்த மாதிரி டியூட்டிக்கும் இவங்க எல்லா பேராமிலிட்டரிஸ் மாதிரி இவங்களும் வந்துட்டு தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மேலும் இந்த எஸ்எஸ்பி ஃபோர்ஸ் ஆனது ஜார்க்கண்ட், பீகார், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்கள்ல ஏஎன்ஓ டியூட்டிஸ், அதாவது ஆன்டி நக்சல் ஆபரேஷன் டியூட்டிஸும் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கேயும் இவங்க தங்களோட சிறப்பான பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த உள்நாட்டு டியூட்டிஸ் மற்றும் ஆன்டி நக்சல் ஆபரேஷன் டியூட்டிஸையும் நம்முடைய இந்திய துணை ராணுவங்கள் எப்படி மிக கடினமான சூழ்நிலையில அங்க தங்கி டியூட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு தனி வீடியோவே நான் போட்டிருக்கிறேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் நம் இந்திய துணை ராணுவ படைகள்லயே முதன் முதலில் பெண்களை சோல்ஜரா நியமிச்ச போர்ஸ்னா அது இந்த எஸ்எஸ்பி போர்ஸ் தான். அதுக்கு அப்புறம் தான் மற்ற எல்லா துணை ராணுவ படைகளுமே பெண்களையும் சோல்ஜரா நியமிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்குமே பெண்கள் சோல்ஜரா எல்லா போர்ஸ்லயுமே வந்துட்டு டியூட்டி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. தற்போது வரை இந்த எஸ்எஸ்பி போர்ஸ் ஆனது எழுபத்தி மூணு பட்டாலியன்களையும் தொண்ணூத்தி நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தோரு சோல்ஜர்களையும் கொண்டுள்ளது. இந்த எஸ்எஸ்பி போர்ஸ் மட்டும் அல்லாது நம்முடைய இந்திய துணை ராணுவங்கள் பார்டர்ல கடினமான சூழ்நிலையில அவங்க சர்வே பண்ணி எப்படி தங்கி டியூட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி நான் தனியா ஒரு வீடியோவே போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கண்டிப்பா போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.